அருண் 32 வயதான புகைப்படக் கலைஞன். வாழ்க்கையை புகைப்படங்கள் மூலமாக பேச வைக்கிறவன். பல வருடங்கள் நகர வாழ்க்கையில் புகழுடன் இருந்த பிறகு மனசுக்குள்ளே ஒரு வெறுமை சுத்திக் கொண்டே இருந்தது. அந்த வெறுமையை பூர்த்தி செய்ய மனதுக்குள்ளே ஒரு சத்தம், உன் கிராமம் போ என்று. உடனே அவன் சொந்த ஊர் சிதம்பரம் செல்ல முடிவு எடுத்தான். அவன் பிறந்த கிராமம் வந்ததும் அவன் வீட்டின் வாசலில் இருக்கும் பழைய மரங்கள், அவன் வீட்டின் சுவர்களில் வரைந்த ஓவியங்கள், அவன் அம்மா அப்பா அந்த ஊரை விட்டு அவனை வேறு ஊருக்கு அழைத்து சென்றது அவனுக்கு நினைவு வந்தது. அவன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவும் வந்தது. அந்த நினைவுதான் அவன் சிறு வயதில் காதலித்த மேனகா. வருஷம் ஆனா அவன் ஊர்களில் திருவிழா வரும். அந்த திருவிழாவிற்கு அனைவரும் வருவார்கள். அந்த திருவிழாவிற்கு மேனகாவும் வருவாள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான். திருவிழாவும் வந்தது. கிராமம் முழுக்க மகிழ்ச்சி. பூக்கடை பக்கத்தில் பூமாலை பெண்கள் வாங்கி கொண்டிருந்தார்கள். அருண் தன் கேமராவை தூக்கி அழகான தருணங்களை படமாக பிடித்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில்தான் அவளைக் கண்டான். மேகனா வெண்ணிற சேலையில் சாதாரண முகம். ஆனாலும் அவளின் கண்கள் மட்டும் ஒளி வீசியது போல அவள் முகத்தில் ஒரு அமைதி இருந்தது. அவள் அவரை பார்த்தாள். கண்கள் திரும்பின. சில நொடிகள் எதுவும் நடக்கவில்லை. பின்னர் அவளே மெதுவாக நெருங்கி கேட்டாள், அருணா, நீங்க தானே பள்ளியில் இரண்டாவது பெஞ்சில் உட்கார்ந்தவன்? அவன் சிரித்தான். ஆமாம், நீயும் முன்னாடி பெஞ்சியில் உட்கார்ந்தவள்தானே? இருவரும் சிரித்தார்கள். அந்த சிரிப்பு 10 வருட இடைவெளியை கடந்து விட்டது. ஆண்களை தமிழில தினமும் பேச ஆரம்பித்தார்கள். அவளது வாழ்க்கை நடந்த கல்யாணம், மேனகா கணவனை விட்டு பிரிந்து இருக்கும் தனிமை. அருண் அவளிடம் எதையும் கேட்கவில்லை. ஏனென்றால் அவளை கண்டாலே கடந்த வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான வாழ்க்கையே வாழ்ந்திருப்பாள் என்று. அவன் கேட்டது, இப்ப நீ சந்தோஷமா இருக்க? அவள் முகத்தில் ஒரு மெலிதான சிரிப்பு. நீ வந்ததிலிருந்து இருக்கேன். அந்த வார்த்தைகள் அவனுக்கு ஒரு புது சுவாசம். ஒரு மழைக்காலம். அருண் மேகனாவை கடைசியாக பார்க்க வந்தான். மேனகா அவனிடம், நம்ம இரண்டு பேரும் காதலிச்சோம். நீ இந்த ஊரை விட்டு சென்ற பிறகும் நான் உனக்காக காத்திருந்தேன், நீ வருவை என்று. ஆனால் நீ வரவே இல்லை. குடும்பம் சூழ்நிலை காரணமாக நான் வேறு ஒருவரை திருமணம் செய்தேன். அந்த வாழ்க்கையும் எனக்கு சரியாக அமையவில்லை என்று கண்ணீருடன் மேனகா கூறினாள். அருண் மேனகாவிடம், நான் உன்னை இழந்துவிடக்கூடாது என்று ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். என் அப்பா அம்மா விபத்தில் இறந்த அப்புறம் என்னுடைய 3 தங்கைகளை படிக்க வைத்து அவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு எல்லாம் மாறிவிட்டது என்று கூறிக்கொண்டே, நான் உன்னிடம் ஒரு விஷயம் கூறுகிறேன். நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். என்னுடன் வந்துவிடு என்று கூறினான். அதற்கு மேனகா எதுவும் கூறாமல் மௌனமாக அங்கிருந்து சென்று விட்டாள்.
அருண் மறுநாள் அவளது வீட்டுக்கு சென்றான். அவள் இல்லை. அவன் ஒரு கடிதம் எடுத்தான். அருண், என் வாழ்க்கை முழுக்க காத்திருந்தேன். உன் வார்த்தைகள் கேட்டேனா? கேட்டேன். என் உள்ளம் முழுக்க நீ இருந்தாய். ஆனாலும் நான் ஒரு நிலா மாதிரி அருகில் இருந்தாலும் தொட்டால் மாறிவிடும். நான் உனக்கு சொந்தமாக இருக்கக்கூடாது என்பதில்லை. ஆனால் உனக்கு குறையாக மாறக்கூடாது என்பதுதான் எனக்கு முக்கியம். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு புகைப்படத்திலும் நான் இருப்பேன். நம் காதல் உன்னில் வாழட்டும். மேகனா என்று கடிதத்தில் எழுதியிருந்தது. அருண் அந்த வீட்டின் வாசலில் உட்கார்ந்து கொண்டு கேமரா கையிலே மேகனாவின் கடிதங்களை வாசிக்கிறான். அவன் ஒவ்வொரு புகைப்படத்தையும் எடுக்கிறான் அந்த நினைவுகளுடன். அவள் இல்லை. ஆனால் அவளுக்காக அவன் வாழ்கிறான். முடிவு. ஒரு சில காதல்கள் முடியவே முடியாது. அது வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் நம் இதயம்தான்.